thirumavalavan பொறுத்தவரையும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துடைய தலைவராக தன்னை முன்னிறுத்திக்கிட்டாலும், ஆனால் எந்த ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு இதுவரை எந்த நன்மையும் செஞ்சது கிடையாது. ஏற்கனவே ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு ஏற்படக்கூடிய அநீதிகளுக்கு எதிராகவும் போராடினது கிடையாது. அதுவும் திமுகன்னு போது ஜால்ராவுடைய ஜால்ரா அடிக்கிறது தான் ரொம்ப தெளிவாக இருப்பார் thirumavalavan அவரை. இந்த விதத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு எதிராக ஒரே ஒரு வார்த்தை கூட கண்டனம் தெரிவிக்கல. நான் பல முறை பல காணொலியில் சொல்கிற விஷயம்தான், thirumavalavanக்கு வந்து பதவி ஆசை பிடிச்சி பதவி வெறி பிடிச்சி தலைவராக தவிர அதனால் ஒரு இடத்துல கூட நீங்கள் முதலமைச்சர் எதிர்த்து பேசுறதுக்கான தகுதி தராத்தரமும் இல்லைன்றது. அதுவும் குறிப்பாக நீ வந்து சமுதாயத்துடைய தலைவனா, ஒரு சமுதாயத்துடைய தலைவனாக தயவுசெய்து வந்து இருக்காதீங்க, வேறு ஏதாவது ஒரு வேலையை பார்க்க போயிடுங்க. ஏன்னா இந்த அரசியல் கட்சி என்பது உங்களுக்கு தகுதியற்ற தலைவனாக தான் நான் வந்து தலித் இந்த தலித்துகளுக்கு வந்து ஒரு அநீதி இழைச்சிட்டு இருக்கீங்க thirumavalavan வந்து நான் சொல்லுவேன்.
vijay அவர்கள் வந்து அவரோட கட்சி இப்போ கட்சி தலைவர் ஆயிட்டார், ஒரு கட்சி தான் அவர் போயிருந்தார். vijay அவர்கள் வந்து ட்விட்டர் பக்கத்துல போடுறாரு, இல்லைன்னா இந்த மாதிரி முடிவுகள் எடுக்க போறோம் அப்படின்ட்டு லெட்டர் பேட்ல வந்து போறோம். ஸோ லெட்டர் பேட் கட்சியாவே வந்து வெற்றி தமிழக வெற்றி கழகம் மாறிடுமா அப்படின்னு. ஏன்னா அவர் வந்துட்டு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்கவோ இல்லை அங்க இருக்கவங்கள்ட்ட பேசவோ ப்ரெஸ்ஸு கிட்ட எதுவுமே பேச மாட்டாரு இல்லையா? அவரோட நிலைப்பாடு என்ன அப்படின்றது கிளியரா மக்களுக்கு தெரியல. ஸோ இன்னும் இரண்டு வருஷத்துல வந்து ஒரு எலெக்ஷன் வரப்போகுது, இப்படியே தான் vijay அவர்கள் தொடருவாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது நிச்சயமாக இருக்காது. ஏன்னா விஜயுடைய இயற்கையான சுபாவங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய அவர் பேசவே மாட்டார். நான் பல இடங்களில் அவர்களோட நண்பர்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே அவர் பேசுகிறதே வந்து ரொம்ப குறைவு. உங்களை பேச விட்டுட்டு அவர் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பார். அவர் ஒரு வார்த்தை பேசினார்னா அது ஒர்த்தான வார்த்தையாக இருக்கும். அதுதான் வந்து vijay. அந்த வார்த்தைகளுக்கு வந்து அவர் ரொம்பவும் மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நபர். அந்த துக்க செய்தியில் போயிட்டு அது வந்து அங்கே போய் என்னத்தை சொல்ல முடியும்? அரசாங்கத்தினுடைய ஒரு விபரீதமான முடிவு, அந்த இடத்துல எடுத்த முடிவு, அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திக்கிறனா ரெகுலர் அரசியல்வாதி மாதிரி அவர் இருக்க மாட்டான்றதில் ரொம்ப தெளிவாக நான் பேசுவேன். ஏன்னா அவர் வந்து மக்கள் சேவை செய்யணும்னு வந்திருக்கார். தன்னுடைய பல கோடி ரூபா சம்பளம் பெறக்கூடியவர், வருமானம் பார்க்கக்கூடியவர், இது மக்கள் பணி தான் வேணும், சினிமா துறை எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே வந்து அவர் அரசியல் பணத்தை பார்க்க வந்திருக்கிறவர் வந்து இந்த லெட்டர் பேடு இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டால் ஒரு அறிவிக்கையை கண்டனமும் தெரிவிக்கிறார். ஆனால் என்னை பொறுத்தவரையும் vijay அவர்கள் வந்து மக்களுடைய த நன்மைகள் கருதி தான் வந்து அவர் வார்த்தைகள் அடக்கி வச்சு தான் போயிருக்கார். ஏன்னா அவர் வார்த்தைகள் பேச ஆரம்பித்தா கடினமாக இருக்கும். அதை நீங்கள் விரைவில் பார்க்க தான் போகிறீங்க.
ஓகே. இது மாதிரி பெருசா suriya அவர்களா இருக்கட்டும், அதே மாதிரி பாரஞ்சித் அவர்கள் வந்து திமுக ஏதாவது விஷயம் பண்ணா பெருசா அதை பத்தி சொல்ல மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு அவங்களே வந்து vijay suriya அவர்கள் வந்து ரொம்பவே இன்ஸ்டிங்டா இரண்டு திராவிட கட்சிகள் தான்ன்றது மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு, இப்போ தற்போது போட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ப. ரஞ்சித் அவர்களும் வந்து இது வந்து திமுக அரசுடைய தவறு தான், ஜி வி பிரகாஷ் அவர்களும் அரசை வந்து குறை சொல்லியிருக்காங்க. ஸோ நடிகர்கள் யாருமே பெருசா திமுக குறை சொல்லாம இன்னைக்கு வந்து குறை சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னா இது பெரிய விதத்துல வந்து எடுத்துட்டு போகப்படுமா இந்த பிரச்சனை?
நடிகர் suriyaவை பொறுத்தவரையும் மூணு வருஷம் கோமாலேருந்து இப்போ தான் வந்து முழிச்சிருக்காரு என்னை பொறுத்தவரையும். ஏன்னா மூணு வருஷம் அதிமுக ஆட்சி காலகட்டத்தில், அதுக்கு முன்பாக இருந்த ஐந்து வருட ஆட்சி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் எவனாவது சிறுநீர் கழிச்சா கூட எல்லாமே வந்து சீர்கேடு அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு நபர் தான் வந்து suriya. ஆனால் இந்த மூணு வருஷம் பாவம் வந்து அவருக்கு அந்த மும்பை போன உடனே ஏதோ ஒரு இயற்கையாகவே ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து இயற்கை உப இது பிரச்சனைகள் ஆனதுனால கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டார். அதனால தான் வந்து இப்போ தான் திடீர்னு எழுந்து பார்த்தோன்னே டிவி பார்த்துருப்பார். ஐயோ இந்தமாரி மக்கள்லாம் வந்து விஷசாராயம் சாப்பிட்டு செத்துறாங்களா அப்படின்னு உடனே, அதுவும் எப்படி பேசியிருப்பாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கண்டனம் அறிவிக்காத இருக்காது, அறிவுரையாக கொடுத்துருக்காரு. யாருக்கு அறிவிக்குன்னா அரசு நிர்வாகத்துக்கான். ஏன் முதலமைச்சர் வாய் திறந்து பேச, ஏன் அவன் வீட்டில் உட்காந்து நிற்கிற போலீஸை பிடிப்பான்னு பயமா? இல்லை அவன் வீட்டுக்கு வந்து ஏதாவது அடுத்து வந்து கல்லடிப்பானுங்க பயமா? வேற என்ன? நீ பேசுகிறதே வந்து அது பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் அப்படியே சும்மா அப்படியே வந்து அமுக்க அமுக்கு போலாக பேசிட்டு போகிறதுக்கு எதுக்கு? உன்னால் அதிமுக ஆட்சி காலத்தில் எடப்பாடியார்கள் இருந்த காலகட்டத்தில் நீ பேசின பேச்சுக்கள்லாம் கொஞ்சம் நஞ்சமான பின்னாடி இருந்து திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும். அதான் சொன்னேனே, அதே போல் தான் ரஞ்சித்து. ரஞ்சித்தை பொறுத்தவரையும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ரஞ்சித்து ரஞ்சித்து மட்டும் இல்லை, இன்னும் சொல்லப்போனால் அந்த தம்பி ஒருத்தர் இருக்கார், திருநெல்வேலிக்காரர் டைரக்டரு
மாரி செல்வராஜ்.
மாரி செல்வராஜ் அவர், அப்புறம் இன்னும் ஒருத்தர் இருப்பார்ல, இந்த அரக்கு இருக்குன்னு ஒருத்தர் இருப்பான் அப்படிங்கன்னா இந்த பிரகாஷ்ராஜ்னு ஒருத்தர் அங்கேருந்து வந்துட்டு, இவங்கெல்லாம் என்னென்னா எங்கேயாவது ஒரு பலனை எதிர்பார்க்கணும், அவங்ககிட்ட எதிர்பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் தான் இவங்க பேசுகிறாங்க. இவங்கெல்லாம் எங்கே காணாமல் போனானுங்க? இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா சினிமாக்காரங்களை வந்து தான் சொன்னேன், சினிமா சினிமாவை நடிச்சிருந்தீங்கன்னா அந்த வேலையே இருந்திருக்காது. கடந்த மூணு வருஷத்தில் எடப்பாடியுடைய பலவீனம், எடப்பாடிக்கு இருக்கக்கூடிய வந்து அந்த பலவீனத்தை பயன்படுத்தி அதிமுகவை அந்த அம்மையார் இல்லாத காலகட்டத்தில் நீங்கள் வந்து பேசின பேச்சுக்கெல்லாம் மூணு வருஷமாக எங்கடா மூ மூடிட்டு போனீங்கன்றதான் என்னோடய கேள்வி. இன்றைக்கி வரையும் வரல. சமுதாயத்தில் நீங்கள் வந்து பல விஷயங்கள் இருக்குங்க சமுதாய போராட்டத்தில். இன்றைக்கி வரையும் வந்து எந்த அந்த ஒன்றும் இல்லை. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான், வெங்கவேல் பிரச்சனைக்காக thirumavalavan வரையும் போராடல, ஓகேங்களா? சினிமாவில் வந்து பொறுத்தவரையும் சினிமாக்காரன் சினிமா வேலையை மட்டும் பாருங்கள். ஏன்னா பட்டும் படாமல் பண்ணுற வேலைகள்லாம் தயவு செய்து விட்டு கொடுத்துருங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அவர்களுக்கு படம் ரிலீஸ் ஆகணும். இன்றைக்கி படம் தேட்டரில் யார்கிட்ட இருக்குது? திமுக சார்ந்த குடும்பத்தோடு தான் இருக்குது. அப்போ படம் ரிலீஸ் ஆகணுமா வேணாம்னு இவர் தான் பாவம் நாடை கடத்திட்டாங்களே, நாடை கடத்தி போயிட்டார்ல, எங்கே நம்ம மும்பைக்கு போயிட்டார்ல suriya. இன்னொருத்தர் இருக்கார், உலக மகா சாதனையாளர், ஒன்றும் பேசணும் என்ன பேசினாலும் புரியாத, மக்களுக்கே புரியாத பாஷையில் பேசுவார் கமலஹாசன். அவர் எங்கே போனாருன்னு தெரியல. எல்லாம் இந்த ட்விட்டரில் வச்சுக்கிறானுங்க கையில், அதில் ஏதாவது ஒரு பதிவு போடுறது, அதை எப்படியாவது ட்ரெண்ட் ஆக்குறது, என்ன நானும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி விஷயம் தவிர, மக்கள் ஆட்சியாக நடக்க வேண்டிய இடத்துல அநீதியாக நட ஒரு விஷயம் நடக்குது. அதுவும் குறிப்பாக மக்களுடைய உயிரோடு விளையாடி இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செஞ்சுரி அடிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு சாவுகள் வந்து நெருங்கிடுச்சு இன்றைக்கி தமிழ்நாட்டில். அது எவ்வளோ பெரிய மோசமான படுகொலை. அந்த படுகொலை கண்டிப்பதற்கு இவனுக்கெல்லாம் ஊமையாகவே சுற்றிட்டு இருக்கலாம். அதுக்கு பதில் எதுக்கு இவனுக்கு வெளியில் வந்து பேசிகிட்டு இருக்கானுங்க?
இந்த மாதிரி ஸ்டாலின் அவர்கள் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்து திமுக ஆட்சி இனி அவ்வளவுதான், இருபத்தி ஆறுல வந்து எப்படியும் அவங்களுக்கான இடம் இல்லை அப்படின்னு பேசப்படும் போது ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துல என்ன சொல்றாங்கன்னா, எதையும் நாங்கள் எதிர்கொள்வோம், எதை பார்த்தும் ஓடி ஒளிய மாட்டோம் அப்படின்னு அவர் பேசுறாரு.
என்னங்க பண்ணுறது, அவருடைய நிலமை அப்படி இருக்குது. ஏன்னா எதை பார்த்து ஓடணும், நீங்கள் ஓட வேண்டிய அவசியம். ஏன்னா சொத்தெல்லாம் இங்கே தான் சேர்த்து வச்சுருக்காங்க, கோடிக்கணக்கில் இங்கே கொஞ்சம் சொத்து வச்சுருக்காங்க. ஏன்னா வரும்போது அவங்க அப்பா மஞ்சள் பையை தூக்கிட்டு வந்தவர், அதுவும் வந்து ரயிலில் டிக்கெட் கூட எடுக்காமல் வந்தவர். அந்த குடும்பத்தில் இந்த கடந்த ஒரு நாற்பது வருஷத்தில் வந்து இத்தனாயிரம் கோடி ரூபா வந்து சேர்ந்துருக்குன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அதெல்லாம் விட்டுட்டு ஓட முடியுமா? இது விட்டுட்டு எங்கே ஸ்ரீலங்காக்கா போக முடியும்? அவர் போக முடியாது. அதனால் இங்கே தான் இருப்பார். இன்னும் மக்களுக்காக வந்து எப்படி இன்னும் எத்தனை பேர் சாவடிக்கலான்னு இந்த ரெண்டு வருஷத்தில் பார்ப்பார். நிச்சயம் நடக்க தானே போகுது, பார்க்க தானே போகிறோம்.
போன தடவை இந்த விழுப்புரத்துல ஒரு வருஷம் முன்னாடி நடக்கும்போது கூட அவர் போயிருந்தார் ஸ்டாலின் அவர்கள். இந்த தடவை அவர் போகல, உதயநிதி அவர்கள் தான் போயிருக்காங்க. அதுவும் நம்ம பிரஸ் மீட்ல பாக்குறோம், ஏவா வேலு அவர்கள் என்ன சொல்றாங்க, இந்த காசு அந்த பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கறத வந்து அமைச்சரின் திரு கைகளால் கொடுக்கப்படும் அப்படின்லாம் அங்க போய் அந்த அளவுக்கு பேசுறதுக்கான காரணம் என்ன? இன்னும் அந்த இடத்துல கூட உதயநிதிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று ஏவாவேலு வந்து தம்பி உதயநிதிகிட்ட வந்து செக்கு கொடுக்கும்போது பார்த்தேன். எப்படின்னா திருக்கரங்கள்லாம் எனக்கு ஒன்றும் புரியல. என்ன என்ன நீங்கள் மொய் எதை வந்திருக்கீங்களா? ஏதாவது வந்து விசேஷ நிகழ்ச்சிக்கு மொய் எதை வந்திருக்கீங்க, அங்கே போய் திருக்கரங்களாக கொடுக்குறேன்னு. இந்த பத்து லட்ச ரூபா கொடுக்குறது எனக்கு உடன்பாடு இல்லைங்க. அது கொடுக்குறதுனா உங்கள் அப்பா வீட்டு காசு இருக்குல்ல, எடுத்து கொடுக்க வேண்டியது தானே. நீ கேட்குற மற்றவங்கள கேட்குறல்ல, ஒப்ப உங்கள் அப்பா வீட்டு காசாக கேட்டேன்ட்டு. இது என்ன மக்களோட காசு எப்படி நீங்கள் அப்பா வீட்டு காசு நினச்சி கொடுப்பேன்? இப்போ நீ எங்கே பண்ணணும்? எடுத்து போய் கொடுக்கணும்ல. உன் திமுக இருக்குது, உன் ட்ரஸ்ட்டில் இருக்குது. ஏன் உனக்கு ப்ரொடியூசர், நீ வந்து ஒரு ப்ரொடியூசரு, நடிக்கிற, பணம் வாங்குற, எல்லாம் பண்ணுறல்ல, தேட்டர் முழுக்க தமிழ்நாடு முழுக்க உங்கள் கையில் தானே வச்சிருக்கிற. இந்த பணத்தை எடுத்து கொடுக்க வேண்டிய சம்பாரிச்ச காசை ஏன் அதெல்லாம் தாண்டி முப்பத்தி முப்பதாயிரம் கோடி அடிச்சிட்டான்னு உங்கள் சொந்தக்கார ஒருத்தர் சொல்லியிருக்காரு, முன்னாள் நிதி அமைச்சர் பழனிசாமி, அந்த இவர் பழனிவேல்ராஜன், அந்த அந்த பிடிஆர் பழனிராஜன் வந்து அவர்கிட்ட வந்து எடுத்து கொடுக்க சொல்லுங்கள். அங்கேருந்து எங்கேருந்து அந்த காசுன்னு எடுத்து கொடுக்க சொல்லுங்கள். அதெல்லாம் விட்டுட்டு சும்மா போயிட்டு வந்து ஊரை ஏமாத்துறதுக்கு இதெல்லாம் போய் இருந்து வேலை பார்க்குறது ஒரு துப்பு கிடையாது உங்களுக்கு. முதல்ல இந்த வே ஒரு சின்ன விஷயம் அது எவ்வளோ பெரிய ம பிரச்சனையாக உருவாகுது. ஒரு எம்எல்ஏ வந்து புகார் கொடுக்குறாரு, அந்த புகார் தூக்கி தொடச்சி கீழே போட்டீங்க. இதெல்லாம் உங்களுக்கு மானங்கட்ட பொழப்பா தெரியலையா? பத்து லட்ச ரூபா எங்கேருந்து எடுத்துன்னு கொடுக்க, யார்கிட்ட கொடுக்குறீங்க? இதெல்லாம் வந்து கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் தாங்க.